சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் மாநகர பேருந்தின் கண்ணாடியை உடைத்த நபரை போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த வேல்முருகன் என்பவர் மாநகர பேருந்து ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவர் வடபழனியில் இருந்து பிராட்வே நோக்கி பேருந்தை ஓட்டிச் சென்றபோது அண்ணா மேம்பாலம் பேருந்து நிறுத்தத்தில் ஏறிய நபரிடம் டிக்கெட் கேட்டுள்ளார். அப்போது டிக்கெட் எடுக்க மறுத்ததால் அவரை கீழே இறக்கிவிட்டுள்ளார். இதையடுத்து ஓட்டுநரை அந்த நபர் தகாத வார்த்தைகளால் பேசி கீழே கிடந்த கல்லை எடுத்து பேருந்தின் முன்பக்க கண்ணாடி மீது வீசிவிட்டு தப்பிச் சென்றார். இதில் பேருந்தின் முன்பக்க கண்ணாடி உடைந்தது. இதுகுறித்து ஓட்டுநர் வேல்முருகன் அளித்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் சோழிங்கநல்லூரைச் சேர்ந்த காளிதாசன் என்பவரை கைது செய்தனர். கேரளாவில் மழைநீரால் மூழ்கிய பள்ளத்தில் இருசக்கர வாகனம் விழுந்து விபத்து ஏற்பட்ட சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கேரள மாநிலத்தில் தற்போது பல்வேறு மாவட்டங்களில் தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் கொச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆலுவா மூணார் சாலையில் இளைஞர் ஒருவர் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலையின் நடுவில் இருந்த பள்ளம் மழைநீரால் மூடியிருந்தது தெரியாமல் பள்ளத்தில் பைக் இறங்கியதில் இளைஞர் தூக்கி வீசப்பட்டார். உடனடியாக அவரை பொதுமக்கள் மீட்டனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.